என் அன்பு செல்லமே ஒருவரின் பேச்சை கேட்டுக்கொண்டு உன்னை அளவைத்த உன்னுடைய வாழ்க்கை துணை இப்பொழுது மனம் மாறி உன்னை தேடி நாடி வரப்போகின்றார் அவர் செய்த தவறை இப்பொழுது முழுவதுமாக உணர்ந்து வைத்தார் இப்பொழுது அவர் தானாகவே உன்னுடைய காலடியில் வந்து விழப்போகின்றார் என்னவோ ஒரு நேரம் நான் தவறு செய்துவிட்டேன் என்று உன்னிடம் மன்னிப்பும் கேட்க போகின்றார் அவர் ஏதோ மனமாறி ஒருவரின் பேச்சை கேட்டுக்கொண்டு உன்னை தரம் தாழ்த்தி பேசிவிட்டார் தஞ்சமே ஆனால் அவரின் மனதில் ஒரு நல்ல மாற்றத்தை உன் சிவன் அப்பா நான் ஏற்படுத்தி வைத்தேன் இப்பொழுது அவர் மனம் மாறி உன்னிடம் வரப்போகின்றார் ஒருவர் உன் மீது உண்மையான அன்பும் நம்பிக்கையும் வைத்திருந்தால் நீ அவர்களை இக்காரணம் கொண்டும் கைவிட்டு விடாதே தங்கமே ஏன் இந்த உறவை நீ பிரிந்து இருக்க வேண்டும் என்றால் இது ஒரு காலத்தின் கட்டாயம் அதனால் இவற்றை யாராலும் மாற்ற முடியாது நீ வழியில் அழுகின்றாய் உன்னுடைய வழியை நான் புரிந்து கொள்கின்றேன் தங்கமே வலியால் அழுவாதே தற்பொழுது வலியும் வேதனையும் உன்னுடைய வாழ்விற்கு அடித்தளம் உன் வாழ்க்கையில் பார் நீ நீத்து பார்க்காத அளவிற்கு வாழ்வாய் சுற்றி பல பேர் உயர்ந்து கொண்டிருக்க நீ உழைத்தும் அப்படியே இருக்கின்றோமே என்று ஏங்குவது ஏற்புடையது அல்ல உழைப்பை மட்டும் கைவிட்டு விடாதே உனக்கான சமயம் நிச்சயம் வரும் அப்பொழுது நீ உன் துணையிடம் சீரும் சிறப்புமாக நீ வாழ்வாய் உனக்கு என்றும் இனி நல்லதே நடக்கும் உன் கோரிக்கைகளை நான் என்றும் நிராகரித்ததே இல்லை தங்கமே நிச்சயம் அது நிறைவேறும் உன் மனதில் தோன்றும் தேவையற்ற சஞ்சலத்தை அழைத்துவிடு உன் கனவுகள் அனைத்தும் ஏற்படும் உனக்கு வழி துணையாக நான் இருப்பேன் உன் துணை மீண்டும் உன்னை தேடி உன்னுடைய காலடியில் வந்து வீழ்வார் நான் அதற்கு பொறுப்பு ஓம் நமச்சிவாயா